சாதாரண பொதுமக்கள், சாதாரண கூலி தொழிலாளிகள் அரசியல் பற்றி ஏதாவது கருத்து சொன்னால் உடனே அவர்கள் மீது சட்டம் பாயும். ஒரு எல்லை மீறிய ஆபாச பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இப்படி பேசுறாங்க அப்படிங்கறது வந்து ரொம்ப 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 கண்டிக்கத்தக்க வகையில இருக்கு. திமுகவிற்கு ஓட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு அரசை கொண்டு வந்தால் தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு கடவுளே வந்தாலும் வாய்ப்பில்லை என்பதே உண்மை.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கோவை தெற்கு மாவட்ட கல்வியாளர் பிரிவு செயலாளர் பேராசிரியர் டாக்டர் காமாட்சி சாந்தகுமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு மே மாதம் தொழிலாளர்கள் தின வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா மேம், அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க தமிழர்களை வந்து தொழிலாளர்கள்னு சொல்றீங்க, ஆனா திராவிடர்கள் தான் வந்து தொழிலாளர்கள், திராவிடம் என்றாலே தொழிலாளர்கள் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு. இத பத்தி உங்களுடைய கருத்து?
மேம், எது எதுல திராவிடம் பேசணும்னு வர வர ஒரு வரைமுறையே இல்லாம போயிட்டு இருக்கு மேம். தமிழர்கள் தொழிலாளர், தமிழர்கள் மட்டும்தான் தொழிலாளர்கள், மற்றவர்கள் தொழிலாளர்கள் இல்லை, திராவிடர்கள் மட்டும்தான் தொழிலாளர். எல்லாத்துலயும் எது எடுத்தாலும் ஒரு அரசியல், ஒரு தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் சொல்றதுல ஒரு அரசியல், ஒரு பண்டிகைக்கான வாழ்த்து தெரிவிக்கிறதுல ஒரு அரசியல். இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது இல்ல, மற்ற மத பண்டிகைகளுக்கு மட்டும்தான் வாழ்த்து. அதுலயும் தமிழர்கள், தமிழர்கள் அல்லாதவர்கள், திராவிடர்கள், திராவிடர்கள் அல்லாதவர்கள். ஏன் மேம் ஏன் மேம் இவ்வளவு ஒரு பிரிவினைவாதம்? தமிழ்நாட்டையே திராவிடம் திராவிடம்னு சொல்லி துண்டாடுறக்காக ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அது திமுக அரசு மட்டுமே. ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுல இருந்து எல்லா விஷயத்திலையுமே திராவிடர்கள் திராவிடம் அப்படின்னு சொல்லி அவங்கள தூக்கி நிறுத்த பாக்குறாங்களே தவிர உண்மையா தமிழர்களுக்காக தமிழ்நாட்டுக்காக அவங்க எதுவுமே செய்யல, எதுவுமே செய்ய தயாரா இல்ல. அவங்களுடைய எண்ணமெல்லாம் அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய பரம்பரை, அவர்களுடைய கட்சி, கட்சி உறுப்பினர்கள், கட்சி தொண்டர்கள் எல்லாம் கிடையாது. கட்சியை சார்ந்த அமைச்சர்கள், அவர்களுடைய வருமானம், இவர்களுடைய குடும்பத்திற்கு அவர்கள் மூலமாக வரக்கூடிய வருமானம், இதை பற்றிய கால்குலேஷன்ஸ் மட்டுமே அவர்களுடைய கருத்தில் உள்ளது. திராவிடம் என்ற பெயரை வைத்து தமிழ்நாட்டை துண்டாட முதலமைச்சர் அவர்கள் தயாராக உள்ளார் என்பது இதிலிருந்தே தெரிகிறது.
நீங்க பேராசிரியராக இருக்கீங்க, ஆஹ் கண்டிப்பா பொன்முடி அவர்களுடைய பேசு பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனிச்சிருப்பீங்க. ஒரு பேராசிரியராக ஒரு சர்ச்சையான விஷயத்தையும் ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு பேராசிரியர் பேசியிருக்காங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய ஆஹ் அவங்களுடைய நெருக்கடியினாலதான் இந்த ராஜினாமா அப்படிங்கிற ஒரு பதவி வந்து போயிருக்கு. ஆனா இவருக்கு இந்த தண்டனை போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு பேராசிரியராக நீங்க என்ன எப்படி நினைக்கிறீங்க?
மேம், இவருக்கு யாரு முதல்ல முனைவர் பட்டம் கொடுத்தது, இவருக்கு யாரு உயர்கல்வித்துறை அமைச்சரான அந்த போஸ்டிங்கை கொடுத்தது, எனக்கு எதுவுமே புரியல மேம். அதாவது பொது வெளியில ஒரு இல்லிட்ரேட், படிக்காத பாமர மக்கள் கூட உபயோகப்படுத்த மிக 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 தயங்கக்கூடிய கூசக்கூடிய வார்த்தைகளை திமுகவினர் மட்டுமே பொதுவெளியில் சர்வசாதாரணமாக, அது எந்த விதமான ஆபாச பேச்சாக இருந்தாலும் அந்த கருத்தை ஆணித்தனமாக கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பேசி வருகிறார்கள். இதில் மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் இதில் என்னவென்றால், அப்ப வந்து சோசியல் மீடியா இல்ல மேம். கருணாநிதி பீரியட்லயும் டிஎம்கேல இந்த மாதிரி அமைச்சர்கள், இந்த மாதிரி ஆட்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தார்கள் இதே நோக்கத்தில். அதாவது அவங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கள ஆபாசமா திட்டுறது, ஆபாசமான விமர்சனங்களை அவர்கள் மீது வைப்பது, இதற்கு வந்து கருணாநிதி பீரியட்லயே வந்து சில ஆட்கள் அப்படின்னு அவங்க வச்சிருந்தாங்க.
ம். ஆமா.
நிறைய பேர் இருந்தாங்க கருணாநிதி பீரியட்லயே. இப்ப வந்து குறிப்பா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், ஆஹ் சேலத்துல ஒரு லேடி கூட ஒருத்தவங்க பேசுவாங்க, இந்த மாதிரி சில பேரை,
அப்போ ரீசெண்டா ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க, சுஜாதா சுந்தரவல்லி.
சுஜாதா, சேலம் சுஜாதா, ஆஹ் இந்த மாதிரி ஆட்களை இதுக்காகவே அவங்க வந்து கட்சியில வச்சிருக்காங்க.
ம்.
எந்த ஒரு எல்லைக்கும் போலாம் ஆபாச பேச்சில், அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் பாயாது. ஆனால் சாதாரண பொதுமக்கள், சாதாரண கூலி தொழிலாளிகள் அரசியல் பற்றி ஏதாவது கருத்து சொன்னால் உடனே அவர்கள் மீது சட்டம் பாயும். அதாவது உடனடியாக காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார்கள், உடனடியாக சட்ட நடவடிக்கை அவர்கள் மீது பாய்கிறது. ஆனால் இந்த திமுக நபர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் கிடையாது. இன்ஃபேக்ட் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வீடு வாசல் அப்படின்னு வாங்கி செட்டில் ஆனதே இந்த மாதிரி ஆபாச பேச்சுக்கள்னாலதான் அப்படின்னு மீடியா நபர்கள் கூறுகிறார்கள். அதாவது திமுக அரச வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் திட்டுறதுன்னு தெரியல மேம். அதாவது குழந்தைகள் பாக்குறாங்க. இப்ப வந்து சோசியல் மீடியா சாதாரணமா இல்ல, சும்மா ஸ்க்ரோல் பண்ணாலே சோசியல் மீடியால எந்த விதமான வீடியோக்கள் வேணாலும் வருது. அப்படிங்கிற சூழ்நிலையில ஒரு அரசியல் மேடையில ஒரு பொது வெளியில இந்த மாதிரி ஆபாசமான பேச்சுக்கள், பெண்களை இழிவுபடுத்தி, ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்தி எப்படி இவங்கனால பேச முடியுதுன்னு ஒரே ஆச்சரியமாக இருக்கு. இவரு வந்து ஒரு முனைவர் பட்டம் வாங்கின ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர், ஆஃப்டர் ஆல் திராவிடர்கள் கூட்டம், அதாவது திராவிட கட்சி கூட்டத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போய் பேசலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை வந்து எந்த ஒரு ஆபாச பேச்சுக்களுக்கும் தடையில்லாத ஒரு நிலையை கொண்டு வந்து திமுக அரசு அவங்களுக்கு கொடுத்திருக்கு. இது மிக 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 வருத்தப்படக்கூடிய ஒரு செயல். இதுக்கான விலைய திமுக அரசு கண்டிப்பா வர தேர்தல்ல கொடுக்க வேண்டியது இருக்கும். இது வந்து ஒரு பேராசிரியரா இல்ல, ஒரு சாதாரண பாமர மக்கள் கூட இதத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஃபண்டமெண்டல் டீசன்சி, நாகரீகம், அநாகரீகம், இத பத்தி எதுவுமே அவங்க யோசிக்கிறது இல்ல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சார் வீடியோவை, அதாவது மதிப்பிற்குரிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சார் வீடியோவை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு போட்டு காமிச்சா மேம், உண்மையிலேயே நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போய் படிக்கிறது, அவங்க அங்கிருந்து கத்துக்கிட்டு வர நல்ல பண்புகள் எல்லாமே வேஸ்டா போயிரும். அந்த அளவுக்கு ஒரு எல்லை மீறிய ஆபாச பேச்சுக்கள். இதெல்லாம் வந்து பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இப்படி பேசுறாங்க அப்படிங்கறது வந்து ரொம்ப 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 கண்டிக்கத்தக்க வகையில இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு அசிங்கம் அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அவங்களுடைய பேச்சுக்களுக்கு கண்டனம் கூட ஐவாஷுக்காக, அதாவது கண் துடைப்புக்காக, மற்ற கட்சிகள் எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்களே நாமும் ஒரு பெண்ணாச்சே அப்படிங்கிறதுக்காக கனிமொழி மேடம் இத வந்து கண் கண்டிச்சாங்களே தவிர, அவங்க வந்து உண்மையிலேயே அந்த பேச்சுக்கு வருத்தப்பட்டிருந்த அன்னைக்கே, அதாவது எந்த பேச்சுனால பெண்கள் இழிவுபடுத்தப்பட்டாங்களோ, ஒரு மதத்தினர், இந்து மதத்தினர் இழிவுபடுத்தப்பட்டனரோ அன்னைக்கே அவரை வந்து பதவியிலிருந்து தூக்கி இருக்கணும். இப்ப அவர் பேசி ஒரு மாசம் ஆச்சு. ஆஹ் உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியா வந்து ஏன் இதை இந்த வழக்கம் வந்து, அதாவது நார்மலா ஏதாவது பேசினாலே நீங்க வந்து இஷ்யூ பண்றீங்களே, இஷ்யூவா கொண்டு வராங்களே, இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கு ஏன் நீங்களா வந்து, அதாவது காவல்துறையை கேட்டிருக்காங்க, ஏன் நீங்களா வந்து கேஸ் போடல, ஏன் நீங்களா போய் அரெஸ்ட் பண்ணல, ஏன் நீங்களா எந்த நடவடிக்கையும் எடுக்கல, இதுக்கு தக்க பதில் கொடுக்கணும் அப்படின்னு தமிழக அரச கேட்டதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம இதுக்கு மேல அவர் பதவியில தொடர்றத நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் விரும்பாத ஒரு சூழ்நிலையில பொதுமக்களுடைய கடும் அதிருப்திக்கு மத்தியில வேற வழியே இல்லாம இப்போ கடைசி கட்டத்துல அவரு ரிசைன் பண்ண சொல்லி அவரை நிர்பந்திச்சிருக்காங்க. அது உண்மை. இந்த மாதிரி, அதாவது ஒரு அசம்பிளி கூடுற நேரத்துல இந்த மாதிரி ஒரு அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது வந்து வரலாற்றுல எங்கேயுமே நிகழ்ந்ததில்லை.
ம்.
இப்ப நிகழுது அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க திமுக அரசின் ஒரு மெத்தன போக்கு. அவங்க கட்சியோட அமைச்சர்களையே அடக்கி வைக்க தெரியாத ஒரு திமுக அரசு மக்களை எப்படி நல்வழிப்படுத்தும், எப்படி நல்ல முறையில கொண்டு போகும், தமிழக அரசை எப்படி ஒரு மானமுள்ள அரசாக நடத்தும், இதைய பேசும்போது உண்மையிலேயே ரொம்ப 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 வேதனையா இருக்கு. ஆனா வேற வழி இல்ல, பேசிதான் ஆகணுங்கிற சூழ்நிலைக்கு அவங்க கொண்டு வந்துடுறாங்க மேடம்.
இப்போ நீங்க சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன்ல மக்கள் அவங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னா, ஆனா தமிழக முதல்வர் திமுகவினுடைய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக கூட்டணியோட வந்து வெற்றி பெறுவதில் வந்து ஆச்சரியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க பாத்துட்டு இருக்கிறது பார்ட் ஒன் தான். பார்ட் டூ வந்து பார்ட் டூ பாயிண்ட் ஓ வந்து ரெடியா இருக்கு. அடுத்தது மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு ஆட்சி அடுத்ததும் வரும்னு சொல்லியிருக்காரு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நமதே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாமே வெற்றி பெறுவோம். இதெல்லாம் வந்து அவங்க மேடைக்கு மேடை பேசுறதுனால அவருக்கு வந்து யூஸ்வலா எப்பவும் போல வர்ற ஒரு வாக்கியங்கள் இத வந்து அவர் சட்டமன்றத்துல பேசியிருக்காரே தவிர மற்றபடி திமுக அரசின் மீது சாமானிய மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அவர்களுடைய ஒரு மெத்தன போக்கு, அவர்களுடைய ஒரு ஊழல் அமைச்சரவை, யாரு மேம் அவருடைய அமைச்சரவையில ஊழல் பண்ணல? எல்லாருமே பெரும்பாலான அமைச்சர்கள் ஊழல் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலான அமைச்சர்கள் மக்களை கேவலமா பேசுறாங்க. அதைய கூட அவங்களால கண்டிக்க முடியல. தன்னுடைய சொந்த சுய லாபத்துக்காக, தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக மக்களை எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் கொண்டு போய் தள்ளலாங்கிற நிலைமையில அவங்க இருக்காங்க. அவரு வந்து இத இந்த மாதிரி பேசுறது, எல்லா இடத்துலயும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற பேசுறதுல எல்லாம் வந்து எந்த ஆச்சரியமும் கிடையாது மேம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு அரசை மேலும் ஓட்டு போட்டு திருப்பியும் அவங்கள கொண்டு வந்து அசம்பிளியில உட்கார வச்சு இதே மாதிரி ஆபாசமான பேச்சுக்களை வாங்க வச்சோம் அப்படின்னா இது நமது வருங்கால சந்ததியினருக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நம்முடைய சமுதாயம், அதாவது நம்முடைய குழந்தைகள் சமுதாயம் நல்லபடியாக வளர வேண்டுமானால், அவர்கள் மானமுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆபாசமான ஆபாசமான பேச்சு பேசுபவர்களை கொண்ட திமுக அரசை புறம் தள்ளியே ஆக வேண்டும். டாஸ்மார்க், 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 எங்க திரும்பினாலும் இளம் விதவைகள், எங்க திரும்பினாலும் குடிமகன்கள், இதனால பாதிக்கப்பட்ட மக்கள், குழந்தைகள், அவர்களுடைய கண்ணீர், இதை எதை பத்தியும் கவலை இல்லாம தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தைகளுடைய அடுத்தடுத்த பதவிகள், அவர்களோடு அவர்களுக்கான சொத்துக்களை சேர்ப்பது, தன்னுடைய கட்சியை வளர்ப்பது, இதில் மட்டுமே ஆர்வம் செலுத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து இன்னொரு முறை திமுக அரசுதான் ஜெயிக்கும் என்பதை சொல்லாமல் இருந்தால் தமிழக மக்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள்.
என்ன நீங்க முன்னாள் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரியே சொல்றீங்க. அவருதான் வந்துட்டு தயவு செய்து போங்கய்யா, மக்களை பயமுறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கண்டிப்பா மேம், எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுகவை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து திரை போட்டு காண்பித்து விட்டார். இனி ஏமாறுவதற்கு தமிழக மக்கள் தயாராக இல்லை. திமுகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் step by step, inch by inch எல்லாத்தையுமே திரை போட்டு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் காண்பித்து விட்டார். இதற்கு மேல மேலேயும் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவிற்கு ஓட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு அரசை கொண்டு வந்தால், இதை சொல்வதற்கு மிக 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 வேதனையோடு சொல்கிறேன், தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு கடவுளே வந்தாலும் வாய்ப்பில்லை என்பதே உண்மை.
தமிழகத்துல இருக்கக்கூடிய இப்போ கல்லூரிகள் வந்து பாதுகாப்போட இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்போட தான் இருக்கு அப்படின்னு வந்து கல்வி அமைச்சர்கள் சொல்றாங்க. ஆனா இப்போ நடந்த ஒரு விஷயம் அண்ணா பல்கலைக்கழகம் இதுல வந்து இந்த விசாரணை சிபிஐக்கு மாற்ற தேவையில்லை அப்படின்னு இன்னைக்கு டிஜிபி வந்து அவருடைய அறிக்கையை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஒரு பேராசிரியராக ஆஹ் மாணவ மணிகளுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கா கல்லூரிகளிலும் சரி பள்ளிகளிலும் சரி?
இன்னும் எவ்வளவோ கல்லூரிகளில் போதை பழக்கங்கள், அதாவது காலேஜ் வாசல்லையே வச்சு போதை பொருட்கள் விற்கிறது, அந்த மாதிரி எவ்வளவோ குற்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கான நடவடிக்கைகள் உடனுக்குடன் எடுக்கப்படுகிறதா? மாணவர்களுக்கு பாதுகாப்பு உடனுக்குடன் வழங்கப்படுகிறதா? உண்மையிலேயே நம்முடைய பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாகத்தான் கல்லூரிக்கோ பள்ளிக்கோ சென்று வருகிறார்களா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் உள்ளது. பள்ளியில், கல்லூரியில் போய் வரும் வழியில் எங்கு வேண்டுமானால் எப்போது வேண்டுமானாலும் குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என் நிலைமை தானே மேடம் இன்றும் உள்ளது. இன்று வரைக்கும் நம்ம குழந்தை வெளியில காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போயிட்டு திருப்பி வீட்டுக்கு பத்திரமா வந்துச்சான்னு பாக்குற கடமை வந்து முழுக்க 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 நூறு சதவீதம் பெற்றோர்களை மட்டுமே சார்ந்து உள்ளது. இந்த அரசு குழந்தைகள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டு விட்டால், இன்கேஸ் பாதிக்கப்பட்டு விட்டால் அவர்களுக்கு உண்டான நியாயத்தை கொடுப்பதிலும் தாமதப்படுத்துகிறது. மேலும் அந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் யார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. அது யார் என்ன என்று விசாரித்து ஒருதலை பட்சமாக தமிழக அரசு நடந்து கொள்கிறது. அதிலும் நிறைய எவிடன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தமிழக அரசு அதற்குண்டான கரெக்டான முயற்சியை எடுக்கணும். இப்ப எதுக்கு மேம் டிஜிபி சார் இந்த மாதிரி சொல்லணும், சிபிஐ வேண்டாம் அப்படின்னு? இப்ப விசாரணைகள் எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா தாராளமா சிபிஐ கிட்ட ஒப்படைங்களேன், அவங்க பாத்துப்பாங்கல்ல. பாதிக்கப்பட்ட பெண்ணை கேளுங்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோரை கேளுங்கள்.
ஆக்சுவலா இதுல வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் வந்து போட்டிருந்தாங்க. அதுல இருந்து ஒருத்தர் வந்து நான் அதுல இல்லை, நான் வந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுல முக்கியமா வந்து பார்க்கக்கூடியது வந்து கொஞ்ச நாள்லயே அதுக்கான தீர்ப்பு, அது மட்டும் இல்லாம யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் எழுந்தாலும் இப்போ வரைக்குமே தமிழக அரசு கிட்ட இருந்தும் சரி நீதிமன்றங்கள்ல இருந்தும் அதுக்கான வந்து விசாரணைகள் அதற்கான தீர்வுகள் எதுவுமே வரவே இல்லையே.
ஏன் மேம் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்ல ஏன் வெளிப்படைத்தன்மையா எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலயே வந்து எல்லா அரசு நடவடிக்கைகளும் காவல்துறை நடவடிக்கைகள் எல்லாமே மிகவும் வெளிப்படையாக உள்ளதா என்று கேட்டால் அது மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அப்படி இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்க சிபிஐ கிட்ட வழக்க கொடுத்துடலாமே தாராளமா. அதுல இவங்களுக்கு என்ன தயக்கம்னு எனக்கு தெரியல மேம். அவர் வந்து ஏற்கனவே ஞானசேகரன் வந்து திமுக கட்சியை சார்ந்தவர் என்று ஒரு மிகப்பெரிய டாக் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. அவங்க அவர் வந்து கட்சியில மு க ஸ்டாலினை போய் பார்த்து போட்டோ எடுத்திருக்காரு, சேகர் பாபுக்கு மிக நெருக்கமாக இருந்திருக்காரு, திமுகக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியில வந்தாலும் அவங்க சொல்றது என்னவோ அவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. யார் வேணா வந்து நின்னு போட்டோ எடுக்கலாம், போட்டோ எடுக்கிறதுக்கு என்ன, நாங்க யார் கூட வேணாலும் நின்னு போட்டோ எடுப்போம், அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சா நாங்க போட்டோ எடுக்க முடியும் அப்படியெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு. ஆமா, யார் வேணாலும் வந்து நின்னு போட்டோ எடுக்கலாம், பண்ணலாம். யார் வேணாலும் வந்து திமுக மேடையில நின்னு திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ண முடியாது. கண்டிப்பா திமுக காரங்களாதான் இருக்கணும். அதே மாதிரி சேகர் பாபுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்திருப்பதாக பல தகவல்கள் வருகின்றன. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வெளிப்படைத்தன்மையா இருப்பதற்காக, அதாவது அந்த கேஸ் வந்து சரியான முறையில் வழிநடத்துவதற்காக நீங்க அதை சிபிஐ கொடுப்ப சிபிஐ கையில் கொடுப்பதில் எந்த தவறும் இல்லையே, ஏன் திமுக அரசு இதற்கு தயங்க வேண்டும் என்றுதான் அனைவரும் கேள்வி கேட்கின்றனர்.
இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்புக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஆனா பீகார் மாநிலத்துல தேர்தல் வர்றதுனாலதான் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு ஒப்புதலை அளித்து அதனுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று மத்திய பாஜக அரசாங்கம் அதற்காக வந்து அரசியலுக்காகவே திட்டம் தீட்டி இருப்பதாக திருமா அவர்கள் சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மேம், ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டுக்காகவோ இல்ல அந்த ஸ்டேட்டோட ஓட்டுக்காகவோ ஒரு ஒரு திட்டத்தை அமல்படுத்தணும், ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற நிலைமையில பாஜக கிடையாது மேடம். திருமா திருமாவளவன் அவர்கள் இதை பற்றி பேசுவதற்கு அவருக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அவர் வந்து ஒரு எம்பி சீட்டுக்காக கட்சி நடத்துபவர். இது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய கட்சி, மக்களுடைய நலனுக்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியை பற்றி ஒரு எம்பி சீட்டுக்காக வேலை செய்யும் திருமாவளவன் அவர்கள் பேசுவதில் எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை. அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது உண்மையிலேயே மக்களுக்கு இதன் மூலம் மக்கள் பயனடைவார்கள் என்ற நோக்கில் பல முறை ஆராய்ந்து, பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு, பல வல்லுநர்கள் கேட்கப்பட்டு, பல வல்லுநர்கள் கலந்தாய்வு நடத்தி இந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக பல கோரிக்கைகள் ஏற்கனவே வைக்கப்பட்டு, இன்ஃபேக்ட் காங்கிரஸ் ஆட்சியில மன்மோகன் சிங் சார் இருந்தப்ப கூட அப்பவே நிறைய கோரிக்கைகள் இதற்காக எழுந்தது. அதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கப்பட்டு மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியிலேயே இதற்கான அமெண்ட்மெண்ட் நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் கொண்டு வந்து சின்ன பேக் அவர் போயிட்டு இல்ல இப்போதைக்கு நாங்க கொடுக்கல, கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐ அதை ஐ வாஷ் பண்ணி அப்படியே அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் இதுக்கான கோரிக்கைகள் வலுவாக எழுந்து வரும் நிலையில் இப்போது மத்திய பாஜக அரசு இதற்கான முயற்சியை எடுத்துள்ளது. வரும் தேர்தலில் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்று பாஜகவில் அஸ்வினி வைஷ்ணவ அவர்கள் அறிவித்துள்ளார்.
ஆனா
இதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது.
ஆனா இது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ஒப்புதல் அளித்ததை வந்து திமுகவினுடைய தொடர் போராட்டங்களாலதான் வந்து இது கிடைச்சது. இது ஒரு திமுகவுக்கு மட்டும் இல்லை, இது வந்து சமூக நீதிக்கு கிடைச்ச வெற்றியாக ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
மேடம், எதுக்கெடுத்தாலும் சமூக நீதி, எதுக்கெடுத்தாலும் திராவிடம், எதுக்கெடுத்தாலும் தமிழர்கள், இப்படியெல்லாம் சொல்வதை தயவு செய்து திமுக நிறுத்திக் கொள்ள வேண்டும். பாஜக ஏதாவது ஒரு திட்டத்தை, ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதில் உண்மையிலேயே மக்கள் பயனடைவர் என்றால் உடனே அதற்கு அடித்தளம் போட்டது நாங்கள் திமுக அரசு. ஏனென்றால் அறுபது ஆண்டுகளாக ஆட்சி நடத்துகிறார்கள் அல்லவா அல்லவா தமிழ்நாட்டில். அதனால் இதற்கு அடித்தளம் போட்டது நாங்கள், இதற்கு முதன் முதலாக கோரிக்கை வைத்தது நாங்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க யாரும் இப்ப இல்ல மேக்சிமம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுக்காக அவங்க வந்து எல்லாத்துக்கும் அடித்தளம் நாங்க தான், நாங்க கேட்டதுனாலதான் நடந்துச்சு, நாங்க பண்ணனாலதான் இதெல்லாம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து முற்றிலும் போய் திமுக அரசு இந்த மாதிரி ஒரு அரசியல் சாயம் பூசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஒரு திட்டம், ஒரு சட்டம் வந்தால் அது மக்களுக்கு பயன்படுகிறதா, பயனுள்ளதாக அமைகிறதா என்பதை ஆராய வேண்டும். அதற்கு பின் அதை ஆதரிப்பதோ நிராகரிப்பதோ செய்ய வேண்டும். ஆனால் திமுக அரசு யார் கொண்டு வந்தார்கள்? பாரதிய ஜனதா கட்சியா? ஓகே, அதை நிராகரிக்க வேண்டும். யார் கொண்டு வந்தார்கள்? காங்கிரஸ், நம்மோடு கூட்டணியா? அதை ஆதரிக்க வேண்டும். ஒரு ஒரு பர்டிகுலர் சமுதாயத்திற்கு ஆதரவாக வந்திருக்கிறதா, அதாவது ஒரு ஒரு மதத்திற்கு ஆதரவாக வந்திருக்கிறதா, அந்த மதத்தினரின் ஓட்டு மட்டும் வருமா? சரி, அதை ஆதரிக்க வேண்டும். இந்த மாதிரி எல்லாம் பார்த்து பண்றது திமுக அரசு மேடம். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது நம்முடைய மக்களுக்கு. ஆகவே இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டுக்காக ஒரு ஆக்ஷனை எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. அது ஒரு தேசிய கட்சி. தயவு செய்து ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரு எம்பி சீட்டுக்காக கட்சி நடத்துபவர்கள், அரசியல் பேசுபவர்கள் இதை பற்றி பேசாமல் இருப்பது நல்லது என்பது என்னுடைய கருத்து.
இப்போ பெகல்காம்ல வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. இப்போ இந்த தாக்குதலுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வந்து பிரதமர் மோடி அவர்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தீவிரவாதத்தை வேட்டையாடுவோம் அப்படின்னு வெற்று கூச்சல் போட்டுக்கொண்டு வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் அப்படின்னு திமுகவினுடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
தீவிரவாதத்தை பற்றி பேசுவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படி மனது வருகிறது என்பது தெரியவில்லை. ஏனென்றால் பகல்காமில் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேரும் இந்தியர்கள். அதில் நீ இதுதானா என்று கேட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பதில் தான் இதில் மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது, ஆம் உண்மைதான். அப்புறம் ஏன் அவர்கள் வந்து இந்துவா என்று கேட்டுக்கொள்ள வேண்டும்?
இதில் எந்த ஒரு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளையோ அல்லது கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளையோ நாம் யாரும் வேற்றுவர்களாக பார்ப்பதில்லை. இந்தியாவை பொறுத்தவரை இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒன்று, அனைவரும் இந்தியர். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இந்துக்களா என்று கேட்டுக்கொள்ளும் அளவிற்கு அவர் வந்துவிட்ட பின்பு அதற்கான பதில் நடவடிக்கையை கொடுக்காமல் இருப்பதற்கு இது வேற ஒரு ஆட்சி அல்ல, இது பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி. முழுக்க முழுக்க இந்திய மக்களுக்காக, இந்திய நாட்டுக்காக தூய்மையான தேசப்பற்றோடு ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். எல்லளவும் இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அதை பார்த்து கொண்டு கை கட்டி கொண்டு நின்று கொண்டிருப்பதற்கு ஒரு சுயநல ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதில்லை பாரதிய ஜனதா கட்சி. ஆகவே இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் கண்டிப்பாக ஒரு விலையை கொடுத்துதான் ஆக வேண்டும். அதற்கான முயற்சிகள், அதற்கான நடவடிக்கைகள் எல்லாம் ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டு விட்டது. அதற்கான வழிகாட்டுதல்கள் அனைத்தும் நம்முடைய மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர்கள் மற்றும் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் மூலம் அவ்வப்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய ராணுவத்திற்கு, நம்முடைய ராணுவம் ஒன்றும் சாதாரணப்பட்ட ராணுவம் கிடையாது. நம்முடைய ராணுவ தளபதிகள் அனைவரும் சரியான முறையில் இதை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி விமர்சனம் செய்யவோ அரசியலாக்கவோ இங்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் நம்முடைய இந்தியர்கள். அவர்களை திராவிடர்கள் என்றோ தமிழர்கள் என்றோ இந்துக்கள் என்றோ பிரிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அங்கு பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கான நியாயம் கண்டிப்பாக வழங்கப்படும். அந்த இந்தியர்களுக்கான பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கான பதிலடி கண்டிப்பாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மூலம் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் கொடுக்கப்படும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.